கண்டபடி கண்ட நேரத்தில் கண்டதையும் கண்டவரிடமும் பேசித் திரிந்தான் பேரன். கூர்ந்து கவனித்தாள் அவளது பாட்டி. பேரனின் போக்கை பார்த்து பரிவு கொண்டாள். ஒரு நாள் தெரு பொறுக்கிகளோடு விவாதம் முற்றிவிட அவனது வாயிலே வாஸ்து இறங்க, நாவிலே நார வார்த்தைகள் மலர, அவ்வளவுதான், மரண அடிபட்டு வீட்டுக்கு வந்தான். வந்தவனை மடியில் தலை வைத்து படுக்க போட்டு தலையை கோதி விட்டபடியே சொன்னாள் பாட்டி, சேற்றிலுள்ள முள்ளும் வேட்டை நாயோட பல்லும் மூடனோட சொல்லும் ஆழமாய் குத்தும், அடிபட்டு வந்து நிற்கும். பாட்டியின் முதுமொழியை கேட்ட பிறகு நாவடக்கமே நற்பண்பு என்று நலமாக வாழ ஆரம்பித்தான் அந்த பேராண்டி. திரும்ப சொல்றேன், கண்டபடி கண்ட நேரத்தில் கண்டதையும் கண்டவர்களிடம் பேசித்திருந்த பேரனை கூர்ந்து கவனித்த பாட்டி ஒரு நாள் மரண அடிபட்டு வீட்டுக்கு வந்தபோது வந்தவனை மடியிலே படுக்க போட்டு தலையை கோதி விட்டபடியே சொன்னாளாம் அந்த பாட்டி, சேற்றிலுள்ள முள்ளும் வேட்டை நாயோட பல்லும் மூடனோட சொல்லும் ஆழமாய் குத்தும், அடிபட்டு வந்து நிற்கும். பாட்டியின் இந்த முதுமொழியை கேட்ட பிறகு நாவடக்கமே நற்பண்பு என்று நலமாகவே வாழ ஆரம்பித்தான் அந்த பேராண்டி. பொறுப்பற்ற பேச்சு பொறுப்போடு அடி வாங்கும். ரத்தம் வராமல் ஒருவரை கொன்றுவிடும் கொடிய ஆயுதம் மனிதனின் நாக்குதான். கைதவறினால் கண்ணாடி பொருள் உடையும் என்று யோசிப்பவர்கள் வாய்தவறினால் கண்ணாடி இதயம் உடையும் என்று ஏனோ யோசிப்பதே இல்லை. கைகள் நல்லவற்றையே செய்தாலும் அடக்கப்படாத வாய் அனைத்தையும் கெடுத்துவிடும். உன் கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தை உனக்கு பிடிக்கும். உன் நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்திற்கு உன்னை பிடிக்கும். அதிகமாக பேசினால் மட்டும் ஒருவர் அறிஞராகிவிட முடியாது. என்ன, நான் அதிகமா பேசுறேனா?
அருமை.